வணக்கம், big topic with Karthick MaayaKumar. AR Rahman அவர்கள் பற்ற வைத்த நெருப்பொன்று இப்ப தக தக தகன் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்க நேஷனல் மீடியா முழுக்கவே. தலைவர் அப்படி என்னதான் சொன்னாரு, எதுக்காக பல பேர் இப்படி கொந்தளிச்சிட்டு இருக்காங்க, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க நிகழ்ச்சியில பேச போற. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். 95th academy awards function சமீபத்தில் நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்தியாவோட அஃபிஷியல் என்ட்ரியா, அதாவது நம்ம இந்திய அரசு பரிந்துரைச்ச படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபிலிம் ஷோ, குஜராத்தி படங்க இது. ஆனா பேர் வேற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, அவங்களுக்கு பரிந்துரைக்கிறப்ப இது போல் ஆங்கிலத்தில் பரிந்துரைப்பாங்க, ஓகேவா? அதனால தான் இந்த டைட்டில் இருக்கு. என்ன ஆயிடுச்சுன்னா, நாமினேஷன்ல கூட இந்த படம் உள்ள வரல. விருதை வாங்குறது வாங்காம இருக்கிறது அடுத்த விஷயம். பரிந்துரையிலேயே இந்த படத்தை தூக்கிட்டாங்க. விமர்சனங்கள் பயங்கரமா எழும்புச்சு. என்னங்க இந்தியாவில் படத்துக்காக பஞ்சம், நல்ல நல்ல படங்கள் அவ்வளோ இருக்கு, அதுல எதனா ஒன்று நீங்க நாமினேட் பண்ணிருக்கலாமே இந்திய அரசு தரப்புல இருந்து. அதெல்லாம் விட்டுட்டு இந்த குஜராத்தி மொழி படமான இதுல அப்படி என்ன இருக்குன்னு நீங்க நாமினேட் பண்ணிட்டீங்கன்னு ஒரு சிலர். இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா, எங்க அது ஒர்த்தான படங்க, ஆனா ஏற்கனவே வந்த படம் இருக்குல்ல, அதை அப்படியே ரீமேக் பண்ணி வச்சிருக்காங்க, ஸோ இதனால தான் நாமினேஷன் லிஸ்ட்டுக்குள்ள இந்த படம் வரல அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இவ்வளோ பெரிய விவகாரமா இது மாறி நின்றுச்சு திரைக்கலைஞர்கள் மத்தியில். அந்த படம் ஒரு வேளை எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணி, இந்த ஜூரிஸை சாட்டிஸ்ஃபை பண்ணி எந்த கேட்டகரிக்குள்ளே போயிருக்கும் தெரியுமா? இன்டர்நேஷ்னல் ஃபீச்சர் ஃபிலிம் இந்த கேட்டகரிக்குள்ளே போயிருக்கும். ஆனால் இந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த 5 படங்களும் நாமினேட் பண்ணப்பட்ட படங்கள். ஆனால் இதில் அந்த குஜராத்தி படம் சொன்ன பாருங்க, அதுக்கு இடம் கிடைக்கல. ஷார்ட் லிஸ்ட் ஆச்சு, ஆனால் இடம் கிடைக்கல, வெளியே அமிச்சிட்டாங்க. இந்த 5 படங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, All Quiet on the Western Front, இது ஒரு ஜெர்மனி படம். ரெண்டாவதா அர்ஜென்டினா படம் ஒன்று, அர்ஜென்டினா 1985. மூணாவதா பெல்ஜியம் படமான க்ளோஸ். நாலாவதா போலந்து படமான இயோ. ஐந்தாவதா அயர்லாந்து படமான த குவைட் கேர்ள். இந்த 5 படங்கள்ல இந்த ஜெர்மனி படம் இருக்கு பாருங்க, All Quiet on the Western Front, இந்த படம் தான் இந்த வாட்டி ஆஸ்கர் அவார்டை வாங்குச்சு. ஸோ இந்திய அரசு தேர்வு பண்ண படம் தப்பா இருக்கு அப்படின்ற ப்ரொஜெக்ஷன் ஏற்பட காரணமே இந்த 5 படங்கள் இருக்கு பாருங்க, இதுங்களுக்கு போட்டியா நாம இந்த வாட்டி அனுப்பியிருந்த படம் இல்லை அப்படின்னு தான் பல பேரும் ஆஸ்கர் ஈவெண்ட் முடிச்சதுமே கொதிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. சரி ரைட்டு விடுங்க, ட்ரிபிள் ஆர் கதைக்கு வாங்க. இந்த வாட்டி நம்ம இந்திய அரசு ட்ரிபிள் ஆர் படத்தையும் ஆஸ்கருக்கு நாமினேட் பண்ணல. அதாவது ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களும் ஆஸ்கருக்கு இந்த படம் ஒர்த்துப்பா, நாங்க இந்த படத்தை அனுப்புறோம் அனுப்புவாங்க. அது போல நம்ம இந்திய அரசு அனுப்புனதுல ட்ரிபிள் ஆர் கிடையாது. அந்த முன்னாடி சொன்ன பாருங்க குஜராத்தி படம், அதுதான் இருந்துச்சு. ஆனா ட்ரிபிள் ஆர் படக்குழு என்ன பண்ணிட்டாங்க, எங்களோட படைப்பு மேல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னிச்சையா களத்துல இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. It means அமெரிக்கால கேம்பெயினை ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படக்குழுவினர்ல அந்த நடிகர்கள் இருக்காங்களா, அவங்க அந்த படத்தோட டிரெக்டர் ராஜமௌலின்னு எல்லாருமே அமெரிக்காலே முகாமிட்டாங்க. போயிட்டு அங்க இருக்க மக்கள்கிட்ட இந்த படத்தை கொண்டு போனாங்க. பாருங்க, ஒருத்தங்க இது ஆஸ்கருக்கு நாமினேட்டே பண்ணலாம், அந்த ஒர்த்தான படம்னு ஃபுல்லா எல்லா இடங்களும் ஸ்கிரீனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சாங்க. இந்திய அரசோட உதவி இல்லாம தனியா கேம்பெயின் பண்ணி ஆஸ்கர் வரைக்கும் கொண்டு போகப்பட்ட படம் தான் ட்ரிபிள் ஆர் படம். ஓகே, இவங்களோட முயற்சி கை கொடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா எஸ், இந்தியாவுக்கு ஒரு ஆஸ்கர் கிடைக்கிறதுக்கு ட்ரிபிள் ஆர் தான் காரணமாக அமைஞ்சிருக்கு. இந்த நாட்டு நாட்டு பாடலுக்கு ஆஸ்கர் வழங்கப்பட்டுச்சு. அந்த படத்தோட இசையமைப்பாளர் கீரவாணி அவர்களும் லிரிசிஸ்டா ஒர்க் பண்ண சந்திரபோஸ் அவர்களும் ஸ்டேஜ் ஏறி அந்த அவார்டு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அவார்டு கிடைச்சதுமே இந்தியர்கள் பூரிப்புல அப்படி போனாங்க. சூப்பர்ப்பா, நம்ம ஆட்கள் அவார்டு வாங்கிட்டோம்பா. ஆனா அந்த அபிஷியல் என்ட்ரி இருக்குல்ல, நம்ம கவர்மெண்ட் பரிந்துரைச்சிருந்தது, அதுக்கு எதுவுமே அவார்டு கிடைக்கல, நாமினேஷன் பட்டியலில் விடுங்க. அந்த சோகம் ஒரு பக்கம் இருக்கும்போது தான் இந்த ஒரு நல்ல செய்தி நம்ம காதுகளை அலங்கரிச்சது. சரி ஓகேன்னு எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருந்த அந்த நேரம், இந்த படக்குழுவை விஷ் பண்ணிட்டு இருந்த அந்த நேரம் இன்னொரு தகவலை யாரோ ஒரு புண்ணியமா தூக்கி போட்டார். ஏங்க அது உங்களுக்கு கிடைச்ச விருது கிடையாது, வாங்கின விருது அப்படின்ட்டாங்க. 80 கோடி ரூபாய் கொடுத்து இந்த ஆஸ்கர் விருதை இவங்க வாங்கியிருக்காங்கன்னு போற போக்குல ஒரு போட போட்டு போயிட்டாங்க. ஜேம்ஸ் வசந்தன் அவர்களாம் இருக்காங்களே இசையமைப்பாளர், அவர் ஆரம்பிச்சு பல பேரும் இந்த விஷயத்துல கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மை பொய் இல்லை இல்லை இதுதான் சரின்னு பல பேரும் தங்கள் மனசுல தோன்ற எல்லாத்தையுமே பொது வெளியில சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்ப வரைக்கும் இந்த விஷயம் விவாத பொருளா போயிட்டு இருக்கு. ஆனா படக்குழுவை கேட்டா முழுக்க முழுக்க மறுக்கிறாங்க. யாருங்க ஏத்துப்பா, ஏன்னா காசு கொடுத்து அவார்டு வாங்கினு சொன்னா அது எவ்வளோ தப்பான ஒரு விஷயம். ஸோ அதனால படக்குழு இப்போ இருக்கிறத மறுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி அதை விடுங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதே ஆஸ்கர் ஈவெண்ட்டில் நம்மளோட ஷார்ட் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஒன்று அவார்டு வாங்குச்சு, த எலிஃபண்ட் விஸ்பரர்ஸ். இதை பற்றி நிறைய வீடியோஸ் நாமளே சேனலை தொகுத்து வழங்கியிருக்கோம், நேரம் இருக்கிறோம் பாருங்க. அவ்வளோ சூப்பர்பான ஒரு தமிழ் படைப்பு இது. கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஆஸ்கர் ஈவெண்ட்ல 2 ஆஸ்கர் விருதுகள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஒன்று நாட்டு நாட்டு பாடலுக்கு தெலுங்கு கிரியேஷன், இன்னொன்று த எலிஃபண்ட் விஸ்பரருக்கு தமிழ் கிரியேஷன். தமிழும் தெலுங்கும் சேர்ந்து தான் இந்த வாட்டி ஆஸ்கர் மேடையில் ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் பெருமையை தேடி தந்திருக்கு. இந்த ஆஸ்கர் விருதை வாங்கின இந்திய படைப்பாளிகள் இருக்காங்களே, இவங்களை பல பேருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் நம்ம இசை புயல் AR Rahman அவர்கள். தலைவனுக்கு அறிமுகம் தேவையா? 2 ஆஸ்கர் விருதுகளை ஒரே ஈவெண்ட்ல மேடையில் நின்று வாங்குற கெத்து இருக்கு, அதுவும் அந்த மேடையில் தமிழில் பேசின கெத்து இருக்கு, ஹேட்ஸ் ஆஃப். தலைவனால மட்டும்தான் அது முடியும். அப்பேற்பட்ட நம்ம AR Rahman sir இவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்த கையோடு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாருங்க. அந்த இன்டர்வியூ எடுத்த நபரே பார்த்தீங்கன்னா லெஜண்டுங்க, இந்த மியூசிக் லெஜண்ட் எல் சுப்பிரமணியம் அவர்கள் இருக்காங்களே, அவர் தான் AR Rahman அவர்களை பேட்டி கண்டிருந்தாரு. அப்ப AR Rahman அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னாரு. இப்ப தேசிய ஊடகங்கள் வரைக்கும் இதை தான் கருப்பொருளா வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய விஷயமா மனுஷன் ஓப்பனா போட்டு அடிச்சிட்டாருங்க. இந்த செலக்டிங் கமிட்டி இருக்குல்ல, அதாவது இந்தியாவிலிருந்து எந்த படம் ஆஸ்கருக்கு போகலாம் போகக்கூடாதுன்னு முடிவு பண்றவங்க, அந்த கமிட்டி மீதான பகிரங்க தாக்குதல்னு பல பேர் செய்திகளை பிரசுரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா இப்ப நம்ம தலைவன் சொல்லிட்டாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப விளக்கமா சொல்றேன். என்ன சொன்னார்னா, ஆஸ்கருக்கு இந்தியாவில இருந்து தவறான படங்கள் அனுப்பப்படுதுன்னு போட்டு உடைச்சிட்டாரு. இது மட்டுமா, விருது கிடைக்காம இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்றாரு. இந்த இந்திய படங்களுக்கு ஆஸ்கர் விருது பெருசா கிடைக்க மாட்டேதுல, அதுக்கு இதுதான் காரணம்.
நாம நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு படத்தை பார்த்து இது ஆஸ்கருக்கு ஒர்த்துன்னு சொல்லி அனுப்பக்கூடாது. இந்த மேற்குலக நாட்டினர்லாம் அந்த படத்தை பார்ப்பாங்கல்ல, அவங்க பார்த்து என்ன முடிவு பண்ணுவாங்க? ஸோ அவங்க கண்ணோட்டத்துல இருந்து ஒரு படத்தை பார்த்துட்டு நாம் அந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும், ஆனா அப்படி பண்றது இல்லையே அப்படின்னாருங்க. இவரை விட போல்டா அந்த ஸ்டேட்மெண்ட்டை வேற யாரால விட முடியாது போல இருக்கு. சரிப்பா, ரஹ்மான் சொல்லிட்டாருன்னா எல்லாம் உண்மையாயிடுமா? அவர் ஏன்னா சித்தாந்த ரீதியில ஏதோ தாக்கி பேசணுன்றதுக்காக பேசியிருக்கலாம் அப்படின்னு சில பேர் விமர்சனங்கள் அடுக்கலாம். பொது வெளின்னு வந்துட்டா விமர்சனங்கள் வரவேற்புக்குரியதான். ஆனா அந்த விமர்சனம் எந்த அளவு சரியானது தப்பானது அதை நம்ம அலசணும்ல. இப்ப உங்களுக்காக ஃபுல்லா நான் கான்டென்ட்டை இன்னும் டெப்த்தாக ரிசர்ச் பண்றேன், உங்களுக்கே புரிஞ்சிடும் கிளைமேக்ஸ்ல தலைவன் சொன்னது சரியா தப்பான்னு சொல்லிட்டு. ரைட்டு, 1957 ஆரம்பிச்சு 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட 55 படங்களை நம்ம இந்திய அரசு அதிகாரப்பூர்வமா ஆஸ்கருக்கு பரிந்துரை பண்ணியிருக்கு. இதுல அதிகபட்சமா 28 ஹிந்தி படங்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. 28. ஒரு உண்மை என்னன்னா, இந்தியாவிலிருந்து முதல்ல ஆஸ்கர் ரேஸுக்கு நுழைஞ்ச படம் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தானி படம். அதுக்கப்புறம் தான் எல்லா லாங்குவேஜ் படங்களும் போக ஆரம்பிச்சது. ஆனா அதிகபட்சமா டாமினண்டா இருக்கிறது 28 ஹிந்தி படங்கள். இதனாலதான் இந்த வாட்டி ஆஸ்கர் ஈவெண்ட் நடக்கும்போது கூட இந்த ஜிம்மி கிம்பல் ஸ்டேஜ்லேயே பாலிவுட்ன்ற வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாரு. ஆக்சுவலா RRR Bollywood படமா? தெலுங்கு படம். ஆனா அவங்க அதை பாலிவுட்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும் இங்க இருக்க லாங்குவேஜஸ் எத்தனை, இங்க எவ்வளவு வுட்ஸ் இருக்கு, டோலிவுட், கோலிவுட், மாலிவுட்னு இதை பத்தி அவங்களுக்கு தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியாவில இருந்து ஒரு படம் வருதுன்னா அது பாலிவுட் படமா அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. இந்த முத்திரை தற்செயலா விழுந்தது கிடையாது. இவ்வளோ படங்கள், கிட்டத்தட்ட 28 ஹிந்தி படங்கள் ஆஸ்கருக்கு இங்கிருந்து போயிருக்கு அப்படின்னா அவங்க அப்படிதான் நினைப்பாங்க. சரி, ரைட்டு விடுங்க. இந்த 55 படங்கள் சொன்ன பாருங்க, இது வரைக்கும் இங்கிருந்து போயிருக்க படங்கள் நாமினேட் ஆச்சு இந்த இந்தியன் கவர்மெண்ட் மூலமா ஆஸ்கர்ஸ்க்கு. இந்த 55ல 14 படங்கள் மட்டும்தான் தென்னிந்திய மொழி படங்கள், அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம் இது போன்ற படங்கள். ஆக்சுவலாக கன்னட படம் ஒன்று கூட இது வரைக்கும் இங்கிருந்து அஃபிஷியல் என்ட்ரி ஆஸ்கருக்கு போனதில்லை. அது ஒரு பக்கம் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த 14 படங்கள்ல அதிகப்படியாக போன படம் பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள் தான். ஸோ இந்தியாவில இருந்து ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்ட தென்னிந்திய மொழி படங்கள் என்னென்ன அப்படின்னு லிஸ்ட்டை இப்போ முழுமையாக பார்த்துடலாம். 1969ல தெய்வ மகன், சிவாஜி சார் நடிப்பில் உருவாகி இருக்கும் பாருங்க, அப்பேற்பட்ட படைப்பு. அந்த படம் ஆஸ்கருக்கு போச்சு. 1986ல சுவாதி முத்தியம், இது ஒரு தெலுங்கு படம்ங்க. 1987ல நாயகன் படம், 1990ல அஞ்சலி, 1992ல தேவர் மகன், 1995ல குருதி புனல், 1996ல இந்தியன். பாருங்க ஃபுல்லா கமல் சார் படமாவே இருக்கு. 1997ல குரு, ஆக்சுவலாக அது மலையாள படம். 1998ல ஜீன்ஸ், 2000ல ஹேராம், 2011ல ஆதாமின்டே மகன் அபு, இது ஒரு மலையாள படம். 2016ல விசாரணை, 2020ல ஜல்லிக்கட்டு, இது ஒரு மலையாள படம். அண்ட் கடைசியாக 2021ல பார்த்தீங்கன்னா கூழாங்கல். ஒரு கசப்பான உண்மை என்ன தெரியுமா? ஆஸ்கருக்கு இப்போ வரைக்கும் நம்ம இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட 55 படங்கள் இங்கிருந்து பரிந்துரைச்சிருந்தாங்க சொன்னோம் பார்த்தீங்களா. இதுல ஆஸ்கர் ஃபைனலாக நாமினேட் பண்ணி வச்சிருப்பாங்க ஒரு லிஸ்ட், அதில் இது வரைக்கும் மூன்றே மூன்று படங்கள் மட்டும்தான் இடம் பிடிச்சிருக்கு. நம்ம இந்தியாவிலிருந்து போன 55 படங்களில் வெறும் 3 படங்கள் மட்டும்தான். அப்போ நம்மளோட சினிமா தரம் இவ்வளோதான் இருக்கா என்ன? இதை ஒத்துக்கவே மாட்டேன். தலை சிறந்த சினிமா படைப்பாளிகள் இருக்கிற நாடு நம்ம இந்தியா. அப்பேற்பட்ட நாட்டில் 55 படங்களில் 3 படங்கள் மட்டும் ஆஸ்கரோட இறுதி பட்டியலில் இருக்கும் அப்படின்னா என்னத்தான் சொல்றது? சரி, ஓகே, ரைட்டு விடுங்க. ஆஸ்கருக்கு இப்போ வரைக்கும் இந்தியா அனுப்பியிருந்த படங்கள் பட்டியல் இருக்குல்ல, அதை முழுமையாக பாருங்க, தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். 1957 தான் இந்தியாவிலிருந்து முத முறை ஆஸ்கருக்கு ஒரு படம் அதிகாரப்பூர்வமாக சப்மிட் பண்ணப்பட்டுச்சு. அது ஹிந்துஸ்தான் மொழி படமான மதர் இந்தியா. இதுக்கப்புறம் 1958 இந்துஸ்தானி படமான மதுமதி, 1959 பெங்காலி படமான அபூர் சன்சார், 1962 ஹிந்துஸ்தானி படமான சாஹிப் பிபி ஆர் குலாம், 1963 பெங்காலி படமான மகாநகர், 1965 ஹிந்தி படமான கைடு, 1966 ஹிந்தி படமான அம்ரபலி, 1967 ஹிந்தி படமான ஆக்ரி காத், 1968 ஹிந்தி படமான மஜ்லி தீதி, 1969 தமிழ் படமான தெய்வ மகன், 1971 ஹிந்தி படமான ரேஷ்மா ஆர் ஷேரா, 1972 ஹிந்தி படமான உபார், 1973 ஹிந்தி படமான சௌதகர், 1974 உருது படமான கார்ம் ஹவா, 1977 ஹிந்தி படமான மந்தன், 1978 ஹிந்துஸ்தானி படமான ஷத்ரஞ்சி கே கிலாரி, 1980 ஹிந்தி படமான பாயல் கி ஜான்கர், 1984 ஹிந்தி படமான சாரன்ஷ், 1985 ஹிந்தி படமான சாகர், 1986 தெலுங்கு படமான ஸ்வாதி முத்தியம், 1987 தமிழ் படமான நாயகன், 1988 ஹிந்தி படமான சலாம் பாம்பே, 1989 ஹிந்தி படமான பரிந்தா, 1990 தமிழ் படமான அஞ்சலி, 1991 ஹிந்துஸ்தானி படமான ஹென்னா, 1992 தமிழ் படமான தேவர் மகன், 1993 ஹிந்தி படமான ருடாலி, 1994 ஹிந்தி படமான பண்டிட் குயின், 1995 தமிழ் படமான குருதி புனல், 1996 தமிழ் படமான இந்தியன், 1997 மலையாள படமான குரு, 1998 தமிழ் படமான ஜீன்ஸ், 1999 ஹிந்தி படமான 1947 எர்த், 2000 தமிழ் அண்ட் ஹிந்தி படமான ஹேராம், 2001 ஹிந்தி படமான லகான், 2002 ஹிந்தி படமான தேவ்தாஸ், 2004 மராத்தி படமான ஸ்வாஸ், 2005 ஹிந்தி படமான பெஹலி, 2006 ஹிந்தி படமான ரங் தே பசந்தி, 2007 ஹிந்தி படமான எக்லாவியா த ராயல் கார்டு, 2008 ஹிந்தி படமான தாரே ஜமீன் பார், 2009 மராத்தி படமான ஹரிஷ் சந்திராச்சி ஃபேக்டரி, 2010 ஹிந்தி படமான பீப்ளி லைவ், 2011 மலையாள படமான ஆதாமின்டே மகன் அபு, 2012 ஹிந்தி படமான பர்ஃபி, 2013 குஜராத்தி படமான the good road, 2014 Hindi படமான லயர்ஸ் டைஸ், 2015 மராத்தி படமான கோர்ட், 2016 தமிழ் படமான விசாரணை, 2017 ஹிந்தி படமான நியூட்டன், 2018 அசாமி படமான வில்லேஜ் ராக் ஸ்டார்ஸ், 2019 ஹிந்தி படமான கல்லி பாய், 2020 மலையாள படமான ஜல்லிக்கட்டு, 2021 தமிழ் படமான கூழாங்கல் அண்ட் 2022 குஜராத்தி படமான செல்லோ ஷோ. ஒரு படத்துக்கு ஆஸ்கர் விருது கிடைக்குது அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த விருது கிடைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த படம் 4 தகுதிகளை பெற்றிருக்கணும். அப்பேற்பட்ட 4 தகுதிகள் என்னென்ன அப்படின்றத இந்த காணொலி தொகுப்புல முழுமையா பாத்துருங்க.
இதில் மொதல் தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சப்மிட் பண்ணுற அந்த ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்றது 40 நிமிஷங்களுக்கு மேலே ஓடக்கூடிய படமாக இருக்கணும். இதில் விதிவிலக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் கேட்டகரி இருக்குல்ல, அதுக்கும் இந்த சப்ஜெக்ட் ஓரியன்டான சில குறும்படங்கள் சார்ந்து வரும் பார்த்தீங்களா, இதுக்கும் விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்னா கம்பல்சரியாக 40 நிமிஷத்துக்கு மேலே ஓடியே தீரணும். ரெண்டாவது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வருஷம் ஆஸ்கர் விருது வழங்கும் விழா நடக்குது அப்படின்னா உங்களோட படம் போன வருஷம் வெளியான படமாக இருக்கணும். அதாவது இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் நடக்குதுன்னா உங்கள் படம் போன வருஷம் ஜனவரி 1ஆம் தேதியில் ஆரம்பித்து டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே ரிலீஸ் ஆன படமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வருஷத்துக்கான ஆஸ்கர் ரேஸில் உங்கள் படம் கலந்துக்க முடியும். ரெண்டு தகுதிகளை பற்றி பேசிட்டோம். மூணாவது தகுதியை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். லாஸ் ஏஞ்சலஸில் இருக்க ஏதாவது ஒரு தியேட்டர்லையாவது 7 நாட்கள் உங்களோட படம் ஓடின படமாக இருக்கணும். இதில் விதிவிலக்கு பார்த்தீங்கன்னா best foreign language film, best documentary feature and best documentary short subject, இந்த படங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு திரைப்பட பிரிவுக்கு அமெரிக்காவில் ரிலீஸ் ஆகிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அந்தந்த நாடு தேர்வு பண்ணி ஒரு படத்தை சப்மிட் பண்ணால் போதும். எப்படி வருஷம் வருஷம் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு படத்தை நாமினேட் பண்ணுவாங்க ஆஸ்கருக்கு, அது மாதிரி அந்த நாட்டோட பெஸ்ட் படமாக அந்த நாட்டு அரசு ஒரு படத்தை தேர்ந்தெடுத்து அனுப்பலாம். பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஃபீச்சர் பிரிவில் இருக்க படங்கள் லாஸ் ஏஞ்சலஸ்லையும் நியூயார்க்லையும் கண்டிப்பாக 7 நாட்கள் ஓடின படமாக இருக்கணும். நான்காவதும் இறுதியுமான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் ஓடி முடிஞ்ச பிற்பாடு இல்லைனா படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கிரெடிட்ஸ்லாம் போடுவாங்க. இந்த படம் உருவாக யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்க, நடிகர்கள் பேர், இசையமைப்பாளர் பேர், தயாரிப்பாளர் பேர், ஒளிப்பதிவாளர் பேர், டேரக்டர் பேர், அது இதுன்னு எல்லாரோட பேரையும் போடுவாங்க. இதை நம்ம கிரெடிட்ஸ்னு சொல்லுவோம். இந்த அஃபிஷியல் ஸ்க்ரீன் கிரெடிட்ஸை குறிப்பிட்ட படம் ஆஸ்கருக்காக தகுதி பெறறதுக்கு விண்ணப்பிக்கிறார் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட படத்தோட ப்ரொடியூசர் அவர் இந்த கிரெடிட்ஸ் எல்லாத்தையும் ஆஸ்கருக்குன்னு தனியாக ஒரு ஆன்லைன் போர்ட்டல் இருக்கும், அதில் அந்த குறிப்பிட்ட ஆவணத்தை பதிவேற்றம் பண்ணணும். என் படத்தில் இவங்க இவங்களாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் கைப்பட ஒரு பட்டியலை தயாரித்து அந்த கிரெடிட் பட்டியலை தான் சமர்ப்பிக்கணும். இதுக்கு ஆஸ்கர் நிர்வாகம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க, இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு. அந்த டேட்டை மீறி ஒரு நிமிஷம் நீங்கள் லேட்டாக சப்மிட் பண்ணாலும் உங்களோட அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்படாது.
மக்களே, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன புள்ளி விவரங்களாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் பார்த்த அந்த 4 தகுதிகளாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி நீங்களே சொல்லுங்க, நம்ம தலைவன் AR Rahman sir சொன்ன விஷயம் உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு. சார் ரைட்டு விடுங்க.
இந்த கருத்தை சொல்றதுக்கு இவரை விட ஒரு ஆளுமை வேற யார் இருக்க முடியும்? எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே கிடையாது. 2 ஆஸ்கரை ஒரே ஈவெண்ட்ல அடிக்கிறாருன்னா இவர் இந்த கருத்தை சொல்றதுக்கு தகுதியான நபர் தான், அதில் மாற்று கருத்தே வேண்டாம். ஆக்சுவலாக இந்த நேரத்தில் கூட ஹேட்டர்ஸ்ன்ற ஒரு சிலர் முளைக்கலாம், கமெண்ட் பாக்ஸ்லேயே நம்ம இதில் முளைக்கலாம். AR Rahman அவர்களை பற்றி ரொம்பலாம் பேசாதீங்கப்பா, ஓவர் ரேட்டட் அது இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. லோகேஷ் கனகராஜா அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க பல பேர், அவங்கள விடுங்க. ஆக்சுவலாக AR Rahman சாரை பற்றி நீங்கள் சின்னதாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கீங்களேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும் இந்த மனுஷன் எவ்வளோ பெரிய லெஜெண்ட் அப்படின்றது.
இசை புயல் இந்த பட்டம் அவருக்கு சாதனமாக கிடைக்கல. ஏன்னா இளையராஜா அப்படின்ற மிகப்பெரிய யானைக்கு நிகராக இசை அமைச்சா மட்டும்தான் இந்த இசை புயல் அப்படின்ற பிரதான பட்டமே கொடுக்கப்படும். அப்பேற்பட்ட யானைக்கு நிகராக, இளையராஜா விட ஒரு படி மேலெல்லாம் சொல்ல முடியாது, ரெண்டு பேரும் ஈக்குவல்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட யானைக்கு நிகராக இசையை அமைச்சவர் தான் AR Rahman அவர்கள். இவர் சின்ன வயசுல அப்பாவை இழந்தவருங்க. சின்ன வயசுல அப்பாவை இழந்தவங்களுக்கு தான் நான் சொல்கிற கஷ்டம் தெளிவாக புரியும். அப்படி இருந்தாலும் குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு பள்ளி படிப்பை நிறுத்திட்டு அவங்க வீட்டில் இருக்க இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம், இதை வாடகை விட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்த ஃபேமிலி AR ரஹ்மானோட ஃபேமிலி. தமிழ் தமிழர்கள் இந்த ரெண்டு விஷயங்களுக்கு எப்பயாவது இழுக்கு ஏற்படுது பொது மேடையில் அப்படின்னா யோசிக்கவே மாட்டாப்புல நம்ம தலை. உடனுக்குடனே அங்கே பதிலடி கொடுத்துருவார். அது சல்மான் கானா இருக்கட்டும், வேற எந்த கானா இருக்கட்டும், முற்று முழுதான் அங்கே பதிலடி கொடுத்து தான் ஸ்டேஜை விட்டு கீழே இறங்குவார். அந்த அளவுக்கு சுய கௌரவமாக இருக்கட்டும், தமிழ் தமிழர்கள் சார்ந்த உயரிய நோக்கமாக இருக்கட்டும், அவர்கிட்ட எப்பவுமே பெருசாக தான் இருக்குது. அவர் அதிகமாக பேச மாட்டார், ஆனால் அவரோட செயல்பாடு ஒன்று ஒன்றும் நமக்கு பல விஷயங்களை உணர்த்தும். தமிழ் சார்ந்து தமிழ் சினிமாவோட இசையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன பெருமை AR ரஹ்மானுக்கு இருக்குது. இந்திய இசையை உலக மறிய செஞ்ச பெருமையும் இதே இசை புயல்கிட்ட இருக்குது. அவ்வளோயே ஏழை மாணவர்களுக்கு மேற்கத்திய இசைக்கருவிகள் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஆசை இவருக்கு வந்துச்சுங்க. அது ஆசையை மட்டும் கிடையாது, கேஎம் மூலமாக அதை நிறைவேற்றிக்கிட்டே இருக்காரு. சன்ஷைன் ஆர்கெஸ்ட்ரா கேள்விப்பட்டிருப்பீங்க. முழுக்க முழுக்க ஏழை பசங்களை செலக்ட் பண்ணி அதில் மேற்கத்திய இசைக்கருவிகளை வாசிக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு அந்த மனசு வரும்? இந்த மனுஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவரை பற்றி நான் சொல்றதெல்லாம் வெறும் ஒரே ஒரு சதவிகிதம் மட்டும்தான். நீங்கள் தேடி தேடி படிச்சு பாருங்க, மிச்சம் 99% உங்களை வாயடைக்க வைக்கும். விருது தேடி தேடி வரும். அவர் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்னடா இது ஏதோ விருதுகள் அடுக்கப்பட்ட மாளிகைக்குள்ளே வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ விருதுகள் குவிஞ்சு கிடக்கும். நம்ம ஆள்கிட்ட விருதுகள் தேடி வருதுல்ல, இதை வச்சு நிறைய பேர் நெகட்டிவ் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க, இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ரெண்டு விருது கிடையாதுங்க. இவர் பரிந்துரைக்கப்பட்ட விருதுகளோட எண்ணிக்கை மொத்தம் எவ்வளோ தெரியுமா? 159. அதில் எத்தனை விருதுகளை வாங்கினார் தெரியுமா? 136. இந்த அளவு மார்ஜின் உலகத்திலே வேற எந்த கலைஞனுக்கும் கிடையாது. கிட்டத்தட்ட எந்தெந்த கேட்டகரியில் அவரோட பேர் நாமினேட் ஆகுதோ அதில் பெரும்பாலும் அடிச்சிடுவார். அதில் மிச்ச சொச்சம் மட்டும்தான் இந்த 10, 20 இது போல மட்டும் தான் விருதுகள் வெளியே போயிருக்குமே தவிர மற்றபடி நாமினேட் பண்ணுறதுல மொத்தமாக அடிச்சு தான் வந்திருக்காரு. அந்த விருது பட்டியலை நீங்களே பாருங்க, அப்பதான் புரியும் நம்மால் ஒரு டான் அடிச்சு மேலே வந்தது கிடையாது, அடிச்ச எல்லாருமே டான் தான் சொல்லிட்டு. British Academy of Film and Television Arts Awards, Academy Award, National Film Award, Critics Choice Awards, Filmfare Awards, Filmfare Award South, IIFA Awards, IIFA Utsavam, Golden Globes, Grammy Awards, Asia Awards, Saturn Awards, Tamil Nadu State Film Awards, Vijay Awards, World Soundtrack Awards, South Indian International Movie Awards, Kollywood Cinema Awards, Zee Cine Awards Tamil, Ananda Vikatan Cinema Awards and Behindwood Gold Medal Awards.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். மொழி, அரசியல், மாநிலம், இந்த மூணுத்தையும் கடந்து உன்னத படைப்பு எதுவோ அதை மட்டும் வெளிநாட்டினர் பார்வையில இருந்து செலக்ட் பண்ணி நாம ஆஸ்கருக்கு இதுக்கப்புறம் அனுப்பிச்சோனாக்கா இந்தியாவுக்கும் ஆஸ்கர் கனவு அப்படின்றது வருஷா வருஷம் பழிக்கலாம். யாருக்கு தெரியும்? ஏன்னா நான் இப்போ வரைக்கும் ஆழமா நம்புறது, உலகளாவிய திரைக்கலைஞர்கள் இருக்காங்களே அவங்கள விட ஒரு படி மேலே நம்ம கலைஞர்கள் இருக்காங்க அப்படின்றத. அந்த நம்பிக்கை ஆழமா இருக்கிறதுனால தான் இந்த விஷயத்தை இவ்வளோ போல்டாக சொல்ல வேண்டியதா இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.